வடமாகாண கைத்தொழில் கண்காட்சி கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் யாழ் மத்திய கல்லூரி மண்டபத்தில் இடம்பெற்றது. வடமாகாண கைத்தொழில் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இக்கண்காட்சியை வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran ஆரம்பித்து வைத்தார். வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களிலுள்ள கைத்தொழில் உற்பத்தியாளர்கள் தமது கைத்தொழில் பொருட்களை இங்கு காட்சிப்படுத்தினர்.
லெதரா இல்ல பிளாஸ்டிக்கா?
நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர் விஜயலட்சுமி ரமேஷ், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திருவாகரன், கைத்தொழில் உற்பத்தி திணைக்கள அதிகாரிகள், கைத்தொழில் உற்பத்தியாளர்கள் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர்.
இந்த ஹேண்டிகிராஃப்ட் என்று சொல்லக்கூடியதாக நீங்கள் அதை கைப்பணி பொருட்கள் என்று கூறுகிறீர்கள். ஹேண்டிகிராஃப்ட் என்று சொல்லுக்கு கிட்டியதாகத்தான் எமது கைத்தொழில் என்ற தமிழ் சொல்லை பாவிப்பதாக நான் காண்கின்றேன். இன்று எமது கைத்தொழில்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் தரங்களை உயர்த்த நாம் வழிவகுக்க வேண்டும். பலவற்றை நான் பார்த்தேன். அந்த பினிஷ் அது கடைசியாக அழகாக தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதா என்று பார்த்தால் இன்னும் நன்றாக செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டேன்.